Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ கேப்டன்சி டாஸ்க் இப்போ தான் லைவ்ல நடந்து முடிஞ்சு. ஸோ அந்த கேப்டன்சி டாஸ்க் அப்படின்றது கூட பொறுப்பு இல்லாமல் எப்போதும் போல கிறுக்குத்தனமாக பண்ண நம்ம விஷாலை மூக்கொடைச்ச நம்ம மஞ்சரி அண்ட் மஞ்சரி அண்ட் அருண்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்துச்சு. ஆனால் இதை யூஸ் பண்ணி முத்துக்குமரனை அந்த கூட்டத்திலேருந்து தனியாக்கணும்னு நினைக்கிற ஒரு குள்ள நரி அது யார் அப்படின்றதையும் நம்மளோட பவித்ரா அண்ட் முத்துக்குமரனுக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்தது, அது என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, கேப்டன்சி டாஸ்க்கு என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா லெமன் இன் the spoon. ஆனால் அந்த கார்டன் ஏரியாவை சுற்றி நடக்கலாம், எவ்வளோ நேரம் நடக்கணும் அப்படின்றது தான் முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல பிக் பாஸ் கொடுத்த கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நேரம் நீங்கள் லெமன் கீழே போட்டுட்டீங்க அப்படின்னா ஓகே ப்ராப்ளம் இல்லை. பட் செகண்ட் டைம்ல இருந்து கணக்கெடுக்கப்படும் யார் எவ்வளோ நேரம் நடக்கிறாங்க, நிற்காம நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது. ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து ரெண்டு பேரும் நடந்துகிட்டே இருந்தாங்க, அந்த லெமன் கீழே விழவே இல்லை. ஸோ பிக் பாஸ் சொன்னார், இவங்க அயராது இப்படி உழைச்சிட்டு இருக்கிறனால இவங்களுக்கு அந்த ஒரு ஆஃபர் கொடுத்தோம் இல்லையா, ஒரு தடவை வேணால் லெமன் கீழே விழணும், இப்போ அந்த ஆஃபரும் கிடையாது, முதல்ல லெமன் கீழே விட்டுறவங்க அவுட் ஆயிடுவாங்க அப்படின்னாங்க. ஸோ இதில் நம்மளோட விஷால் அவர் எப்போதுமே வித்தியாசமாக புதுவிதமாக யோசிச்சு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவார். கேர்ள்ஸ்லாம் பார்த்து வாவ் விஷு கியூட் ராணி அப்படின்னு கொஞ்சம் இல்லையா. ஸோ அதுக்காக இவர் அப்பப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா ரிவர்ஸில் நடக்கிறது, மஞ்சரியை சுற்றி சுற்றி நடக்கிறது, அவங்கள முறைச்சி முறைச்சி பார்க்குறது, அவங்கள இடிக்கிற மாதிரி போகிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தார். அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா மஞ்சரியை டைவர்ட் பண்ணி அவங்கள தொல்லை பண்ணுறதுக்காக பண்ணா, பட் அதுவே தான் அவனுக்கு ஆப்பாயிருச்சு. ஏன்னா ஒரு 1.5 ஹவர்ஸ் கிட்ட ரெண்டு பேரும் இப்படியே நடந்துட்டு இருக்காங்க. மஞ்சரி அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு கரெக்டாக நடக்கிறாங்க, இவன் அப்பப்போ கிறுக்குத்தனமாக ரிவர்ஸில் நடக்கிறது, அவங்கள இடிக்கிற மாதிரி போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தான். பட் ஒரு பாயிண்ட்ல என்னாச்சு அப்படின்னா மஞ்சரி அவங்களோட பாயிண்ட்லேருந்து நடந்து போயிட்டு இருக்காங்க, இவரும் பேக்ல நடக்க ஆரம்பிச்சிட்டார். ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஆப்போசிட் ஆப்போசிட்ல நடந்து வந்தவங்க அவங்க கரெக்டாக திரும்பி அவங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் அப்படியே ரிவர்ஸில் வர ஆரம்பித்தான். ஸோ ரிவர்ஸில் வரும்போது நம்மளோட விஷால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருந்தார். பட் மஞ்சரி ஸ்லோவாக போயிட்டு இருந்தனால மஞ்சரியோட கைப்பட்டு இடிச்சுக்கிட்டாங்க. ஸோ லெமன் கீழே விழுந்துருச்சு. ஸோ விஷாலோட திமிருக்கு இதெல்லாம் தேவைதான். ஒரு டாஸ்க்கை கொடுத்தா அதை ஒழுங்காக பண்ணாமல் அதில் ஒரு கிறுக்குத்தனம் நான் பண்ணுறேன், நான் ரிவர்ஸில் போய் நடப்பேன், குட்டிக்காரன் நடிப்பேன், இதெல்லாம் உன் தேவையா? ஆக்சுவலி நீ கேப்டன் ஆகாமல் இருந்தது கூட நல்லா தான். ஏன்னா மஞ்சரியோட கேப்டன்சி பார்க்க நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். லைக் அவங்க வந்து எப்படின்னா மஞ்சரி நல்லா நிறைய விஷயங்கள் தெளிவாக பேசுவாங்க, ஆனால் தன்னோட தப்பை ஒத்துக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு காலையில் அவங்க முத்துக்கு டாஸ்க் கொடுத்துருப்பாங்க, பட் அருண் அதை தெளிவாக சொல்கிறார், நமக்கு இன்னும் கேப்டன்சி டாஸ்க் முடியல, இன்னும் கிச்சன் டீம் யார் அப்படின்றத டிசைட் பண்ணல, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி கொடுக்கலாம் மேடம் அப்படின் போது அதை நீங்கள் ஏன் கேட்குறீங்க, முத்துக்குமரன் நான் பண்ணேன் அப்படின்னா அவன் தான் பேசணும், நீங்கள் ஏன் பேசுறீங்க, நீங்கள் என்ன மார்க் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க மிஸ்டேக்ஸ் அவங்க அக்செப்ட் பண்ணாமல் நிறைய விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டு அருண் கூட கான்ஃப்ளிக்ட் வந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அதே மஞ்சரி என்ன பண்ணாங்க அப்படின்னா திருப்பி அருணை கூப்பிட்டு, அருண் நீங்கள் ஒரு சில இடங்களில் பேசுறது எனக்கு அப்படிதான் அருண் தெரியுது, மார்க் பண்ணுற மாதிரி தெரியுது அருண் அப்படின்னாங்க. அண்ட் அருணும் இருந்துட்டு, மேடம் நீங்கள் என்ன அந்த கண்ணோட்டத்திலே பார்த்தீங்க அப்படின்னா நான் நார்மலாக பேசினா கூட உங்களுக்கு அப்படி தான் தெரியும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அதை சால்வ் பண்ணிக்கிட்டாங்க. பட் மஞ்சரி அப்போ அருண் கிட்ட பேசும்போது கூட, அருண் நீங்கள் வந்து ப்ளசண்ட்டாக இல்லை, நான் வந்து உங்களை அப்ரோச் பண்ணுற அளவுக்கு நீங்கள் இல்லை, எப்போவுமே என்ன மார்க் பண்ணுற மாதிரி இருக்குது, நீங்கள் என்கிட்ட மட்டும் இல்லை அருண், நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசும்போதும் அருண் இப்படி தானே பேசுகிறார் அப்படின்னு எனக்கு தோணும் இல்லையா, ஸோ அதை நீங்கள் மாற்றிக்கோங்க அப்படின்னு அருண் சைடில் என்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்றத மட்டும் தான் பார்க்குறீங்களே தவிர அருண் நம்ம சொல்கிறத கேட்குறாரு, நாம் அவர் சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்போம் அப்படின்றது இல்லாமல் கொஞ்சம் நேரம் பேசினாங்க. பட் அருண் ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டார், நீங்கள் என்னை அப்படியே பார்க்காதீங்க மேடம், நான் ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம், என்கிட்ட யார் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் நான் இருக்க முடியும். இப்போ நான் வந்து சௌந்தர்யா கூட சண்டை போடுறேன் அப்படின்றதுக்காக அருண் எப்போதும் சண்டை போடுறவன்றது கிடையாது, ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டாங்க. ஸோ மஞ்சரி கொஞ்சம் அக்செப்டன்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ பாப்போம் இந்த வாரங்களில் கேப்டனாக அவங்க எப்படி இருக்க போகிறாங்க. ஏன்னா புதுசாக ரெண்டு பேரும் வீடு மாறி இருக்காங்க, நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு பார்க்க சூப்பர் சூப்பர் எக்ஸைட்டடாக இருக்குது. அண்ட் இந்த பஞ்சாயத்து நடந்துச்சு இல்லையா, மஞ்சரி அண்ட் முத்துவோட பஞ்சாயத்து நடந்துச்சு. மஞ்சரி டாஸ்க் கொடுத்தாங்க, முத்து அதை பண்ணனாரு. பட் இருந்தாலும் நிறைய ஏன் இவ்வளோ ஹார்டாக கொடுத்தீங்க அப்படின்னு அருண் போய் இன்வால்வ் ஆனார் இல்லையா. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல எல்லாருமே அதை மறந்து சால்வ் ஆகி போய் ஆகணும், நம்ம கடந்து தான் போகணும் இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு முத்து அண்ட் மஞ்சரி ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டாங்க. அகைன் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இதை சிவகுமார் என்ன சொல்றாரு அப்படின்னா அருண் கிட்ட, நீ எதுக்குப்பா தேவையில்லாமல் அதுக்குள்ளே போன, அங்கே பாருப்பா சண்டை போட்ட முத்து அண்ட் மஞ்சரி அவங்க ரெண்டு பேரும் கூட இப்போ க்ளோஸ் ஆயிட்டாங்க, சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க, நீ எதுக்குப்பா உள்ளே போன, இப்போ சொல்ற விதம் இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் சால்வ் பண்ணியிருப்பாங்க, நீ ஏன் அருண் போன அப்படின்னு கேட்கறது வேற. அவங்கள பாத்தியா அருண் சிரிச்சு சிரிச்சு அவங்க பேசிட்டு இருக்காங்க, அவனுக்காக பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீ போன, ஆனால் இப்போ அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க, நீ தான் கெட்ட பேர் வாங்கிட்ட அப்படின்னாங்க. அப்போ அருண் சொன்னாரு, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டும் பேசாம போட்டோம், அது எனக்கு மேட்ரே இல்லை, நான் ஒரு கேப்டனாக இருக்கும்போது எனக்கு எல்லா கண்டஸ்டன்ஸும் ஒன்று தான். ஸோ எல்லாரையும் நான் பார்க்கும்போது அது எனக்கு ஹார்டாக தெரிஞ்சது, அவனுக்கு அந்த ஒரு இது டாஸ்க்கு மாதிரி கொடுக்கல, அது பனிஷ்மெண்ட் மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அவங்க பேசிட்டும் பேசாமல் போட்டோம், ஆனால் நான் கேப்டனாக என் வேலையை செஞ்சேன், என் கண் முன்னாடி ஒரு தப்பு அப்படின்னா நான் கேப்டனாக கேட்க தான் செய்வேன் அப்படின்னு அருண் சொல்கிறாரு. ஸோ சிவகுமார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே வீட்டில் முத்து ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர், வெளியும் பார்த்துட்டு வந்திருக்கார், முத்து எப்படிப்பட்ட ஒரு கேமர் அப்படின்னு அவருக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் இந்த டீம்லேருந்து முத்துவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. பட் நான் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை, அதெல்லாம் முத்து அழகாக க்ராஸ் பண்ணி வந்துடுவார். அண்ட் இந்த டாஸ்க் நடக்கும்போது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக இந்த டாஸ்க் நடக்குது. நானே அப்புறம் தான் யோசித்தேன், ஏன்டா இதை பார்த்துட்டு இருந்தேன்னு. ஏன்னா நானும் ஒரு பாயிண்ட்ல விட்டுருவாங்க விட்டுருவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன், ஒரு வீடியோவாவது இதில் பேசியிருக்கலாமேன்னு 1.5 மணி நேரம் சாலிடாக காலி ஆயிடுச்சு. ஸோ சும்மா பார்க்குற நமக்கே ஒரு பாயிண்ட்ல வெறுப்பாயிருது. அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் வெறும் பசியில் உட்காந்துருந்தாங்க, தூக்கம் வேற வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் சத்யா தூங்கிட்டாரு, ஆனந்தி தூங்குறாங்க, ஜெஃப்ரி போய் தர்ஷிகா மடியில் படுத்து தூங்குறாரு, நம்மளோட சௌந்தர்யா ரயான் மேலே படுத்து தூங்குறாங்க. என்னடா நடக்குது, தூங்குறீங்களா இல்லை என்ன பண்ணுறாங்களே தெரியல. அந்த அளவுக்கு ஆள் ஆளுக்கு அப்படியே பேர் பேராக உட்காந்துட்டு இருந்தாங்க. பட் நம்ம முத்து மட்டும் அதை சுவாரஸ்யமாக்கணும் அப்படின்றதுக்காக கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருந்தார். லைக் அவரோட காமெடியெல்லாம் நல்லா தான் இருந்தது, நான் ஸ்டாப்பாக பேசிட்டு இருந்தார். அந்த எலுமிச்சை பழமே கொட்டை போட்டு முளைச்சி மரம் வந்துடும் போல இருக்கு. ஆனால் நம்மளோட போட்டியாளர்கள் விடலை. அவர் சொன்ன விதம் ரொம்ப அழகாக இருந்தது, தமிழ் வார்த்தைகளோட கோர்வை அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக தான் இருந்தது. பட் இங்கே அவரை எல்லாரும் எவ்வளவோ ஸ்டாப் பண்ணாங்க. டே நிறுத்துடா, வாயை மூடுறா, ஆஹா ரஞ்சித்தெல்லாம் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வர மாதிரி வந்து இந்த நீ சாப்பிடு, நீ வாயை மூடணுன்றதுக்காக தான் நான் சாப்பாடு கொடுக்குறேன். முடியவே முடியாது. நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அவனும் இன்னும் சாப்பிடல. அப்போது நம்ம வந்து அவனை என்கரேஜ் பண்ணுற மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கணும். நம்ம சும்மா உட்காந்தோம்னா அவங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ நான் அவன் சாப்பிடட்டும் அப்புறமா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம முத்து சாப்பிடவே இல்லை. ஸோ இந்த இன்பிட்வீனில் இவர் பேசிக்கிட்டே இருக்கிறது வந்து நம்மளோட பவித்ராக்கு பிடிக்கல. அவர் ஸ்டார்டிங்லேயே பவித்ரா சொல்லிட்டாங்க, நீங்கள் அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. என்ன அவர் சொன்னார் அப்படின்னா, நீங்கள் இந்த டாஸ்க்கை இன்னைக்கு முடிக்கிற மாதிரி தெரியல, நைட்டு வரைக்கும் போகும் போல இருக்கு, பிக் பாஸே தலையிட்டு இதை நிறுத்தினா தான் முடியும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் ஃபன்னாக தான் பேசிட்டு இருக்கார். ஸோ பவித்ரா வந்துட்டு அவரை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக பேசிட்டு இருக்கீங்க, எதுக்கு நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் கேப்டன்சி டாஸ்க் பண்ணும்போது நாங்கள் எவ்வளோ அமைதியாக இருந்தோம், உங்களால் அமைதியாக இருக்க முடியாது அப்படின்னு. அம்மா அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா எல்லாரும் ஒரு பக்கம் தூங்குவீங்க, இன்னொரு பக்கம் எல்லாரும் ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மனுஷன் ஏதோ கமெண்ட்ரி கொடுத்ததுனால தான் அந்த 1.5 மணி நேரத்தை நான் பார்க்க முடிஞ்சு, இல்லைன்னா செம்ம போரிங்காக இருந்திருக்கும். ஆனால் பவித்ராக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, பவித்ரா என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்யூன், அவங்க மனசில் பட்டதை பேசுகிற பர்சன் தான் பவித்ரா. ஆனால் பவித்ரா இதை பேசுறதுக்கு காரணம் ஜாக்லின். ஏன்னா ஜாக்லின் இதுக்கு முன்னாடியே கேர்ள்ஸ் டீம்கிட்ட சொல்லியிருப்பாங்க, இப்போ முத்து ஒவ்வொரு கேம்லேயும் வந்து அப்படியே என்கரேஜ் பண்ணுற மாதிரி கத்துறது இதெல்லாம் பண்ணுறான் இல்லையா பசங்களுக்கு, அது எதுக்கு அப்படின்னா ஆப்பனண்ட்டை வந்து ட்ரிகர் பண்ணுறதுக்கு, ஐயோ அவன் ஜெயிச்சிட்டானோ அப்படின்னு நம்ம ஒரு பேனிக் மோட் போயிடுவோம். ஸோ கேர்ள்ஸை பயம் காட்டி பாய்ஸை ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னு இதை ஜாக்லின் சொன்னாங்க. அதை பிடிச்சிக்கிட்டு பவித்ரா இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ அவங்கள டைவர்ட் பண்ணுற, அவங்கள கான்சன்ட்ரேட் பண்ண விடாமல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு லூசுத்தனமாக கத்திட்டு இருந்தாங்க. ஸோ இவரும் அதை வந்துட்டு இப்போ நான் என்னங்க பண்ணேன், நான் பேச தானேங்க செஞ்சேன், இதில் என்னங்க இருக்குது, அவன் பாட்டுக்கு அவன் பண்ணிட்டு இருக்கான், எல்லாரும் போர் அடிக்கும், நானும் இதை பேசிட்டு இருக்கேன், இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ இதுக்கு பவித்ரா அப்படியே கோச்சிக்கிட்டு மூஞ்சி தூக்கி வச்சிருந்தாங்க. பட் நம்ம முத்து விட மாட்டார் இல்லையா. ஸோ இந்த இடத்தை சுவாரஸ்யமாக்குறதுக்காக நம்ம பவித்ரா ஒரு பாட்டு பாடுவார்கள் அப்படின்னு சொல்லி மறுபடியும் பவித்ரா கிட்ட ஃபன் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இந்த மாதிரி பல பஞ்சாயத்துகள் போயிட்டு இருந்தது. இன்பிட்வீனில் ராணுவ செம்ம இரிட்டேட் பண்ணார். பவித்ரா கூட ஒரு லவ் கண்டென்ட் ட்ரை பண்ணுறாரு போல இருக்குது, இல்லை உள்ளே வரும்போதே லவ் கண்டென்ட் வச்சு கொஞ்ச நாள் ஓட்டலாம்னு நினச்சாரு தெரியல. பட் பவித்ராவை இரிட்டேட் பண்ணுற மாதிரி அவங்க பக்கத்தில் போகிறது, நீங்கள் என்கிட்ட பேசுங்க, என்ன அவங்க மட்டும்தான் ராணவ்னு அழகாக கூப்பிடுறாங்க அப்படின்னு பயங்கர இரிட்டேட் பண்ணுறாங்க. அவங்களும் நான் அவன்கிட்ட பேச விருப்பமே இல்லை அப்படின்னு பச்சையாக மூஞ்சிக்கு நேராக சொன்னாலும் இந்த மாதிரி பஞ்சாயத்துகள்லாம் முடிஞ்சு ஸோ தொடர்ந்து இத்தனை வாரங்கள் ஆண்கள் ஜெயிச்சிருந்தாங்க. பட் இந்த வாரம் மஞ்சரி வந்திருக்காங்க. ஸோ பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங் ப்ளஸ் இரிட்டேட்டிங் பர்சன் தான் மஞ்சரி. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.